வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல்கள் தான். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட், இந்த கோர்ட்டுக்கான தேர்வு எப்போ நடைபெறும், இந்த தேர்வுக்கு நம்ம எப்படி ஈஸியாக பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. முதல்ல வந்து நமக்கு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்ன அப்படின்னா உங்களுடைய சிலபஸ். ஸோ சிலபஸ் என்ன தேர்வுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம், அந்த தேர்வுக்கு என்ன படிக்கணும் அப்படின்றதுல வந்து கிளாரிட்டியாக இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம எல்லா தேர்வுக்கும் ஒரே மாதிரி ஆறு டு பத்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. அதை விட சிலபஸில் அது வராது. முதல்ல என்ன எந்த சிலபஸ்க்கு என்ன எக்ஸாமுக்கு என்ன படிக்கணும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. இப்போ வந்து நம்ம வீடியோவில் எப்படி எந்த வழியில் படித்தா ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படின்ற தகவலை பார்ப்போம். ப்ளஸ் என்ன படிக்கணும் அப்படின்ற தகவலையும் பார்க்கலாம். எங்கெங்கே என்னென்ன இருக்குது, அதெல்லாம் எப்படி சூஸ் பண்ணி படிக்கிறது, கரெக்டாக படிக்கிற மெத்தட், அதை எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பெய்லிஃப் ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன்லேயே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ் தகுதி தேர்வு. தமிழில் கொஞ்சம் கவனமாக கேட்டுங்க, ஏன்னா மறுபடியும் மறுபடியும் இதே சந்தேகம், ஏன்னா தேர்வுக்கே அப்ளை பண்ணியாச்சு, மறுபடியும் அதே சந்தேகம் வந்துக்கிட்டு இருக்கு. தமிழில் ஐம்பது மதிப்பெண்கள், ஐம்பது கேள்விகள் இருக்கும், ஓகேங்களா. அதுக்கடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கேள்விகள், நூற்றி இருபது மதிப்பெண்கள். மொத்தமாக இதில் நூற்றி இருபது, அதில் ஒரு ஐம்பது, மொத்தம் நூற்றி எழுபது மதிப்பெண்கள் நீங்கள் தேர்வு எழுதுவீங்க. அதுக்கப்புறம் இந்த இன்டர்வியூ அதெல்லாமே வந்து அடுத்து பார்த்துக்கலாம். முதல்ல எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகிறது அப்படின்றத மட்டும் பாருங்கள். அந்த முப்பது மார்க் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ அதில் போகும். ஸோ அது வந்து நமக்கு தேவையில்லை, தேர்வுக்கு இதுதான் வந்து மெயின். ஸோ அது இதுக்கு அடுத்து வந்து பெய்லீஃபு, வாட்ச்மேனு, அதை அதை பற்றி பார்த்துருவோம். இப்போ வந்து பே சாரி பெய்லீஃப் கிடையாது, ஓஏ, வாட்ச்மேன், மசால்ச்சி, அதுக்கு அந்த மாதிரியான போஸ்டிங். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பெய்லீஃப். ஸோ பொது அறிவில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம். ஸோ தெல்ல தெளிவாக கொடுத்துட்டாங்க, பத்தாவது வரைக்கும் இருக்கிற தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம் தான். டென்த்து நீங்கள் ஆறுலேருந்து பத்துக்குள்ளே இருக்கிற தமிழ் புக்ஸை மட்டும் படித்தா போதும், வேறு எதையுமே நீங்கள் படிக்க தேவையில்லை, ஓகேங்களா. அதுக்கடுத்து பொது அறிவு, திறனறிவு மற்றும் மனக்கருக்கு மனக்கணக்கு நுண்ணறிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து ஃபஸ்ட்டு தெளிவாக பாருங்கள். நடப்பு நிகழ்வுகள், அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிக்கணும். பொது அறிவியல், அறிவியல்னால் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மூணையுமே படிக்கணும். அடுத்து வரலாறு, இந்திய தேசிய இயக்கம், அவ்வளோதான். நீங்கள் இதை விட்டுட்டு என்ன சொல்கிறது, ஜாகிரஃபி படிக்கணுமான்னு கேட்குறீங்க, எக்கனாமிக்ஸ் படிக்கணுமான்னு கேட்கு. இந்திய பொருளாதாரம்னு வந்திருந்தால் தான் அது எக்கனாமிக்ஸ். இந்திய புவியியல், அதாவது புவியியல், அது இந்திய புவியியல் அப்படின்னு வந்திருந்தால் தான் அது வந்து ஜாகிரஃபி. ஸோ இதெல்லாமே இதில் டாப்பிக்கில் கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால் அவங்க கொடுத்துருக்கிற டாபிக்ஸை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இந்திய அரசியலமைப்பு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்ஸ் தான், நமக்கு தெரிஞ்சது தான். டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க மேக்ஸாக இருந்தாலும் இதே தான் வரும். மற்றபடி எந்த எக்ஸாமுக்கு படிக்கிறதா இருந்தாலும் இதே மேக்ஸ் தான். ஸோ இதில் வந்து ஒரு பெரிய வித்தியாசமெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே சேம் ஒரே சிலபஸ் தான். டிஎன்பிஎஸ்சி சேம் சிலபஸ் தான் அதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன இந்த காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? அப்போ வந்து பேசிக்கான சம்ஸாக வரும். ரொம்ப அதாவது டிஎன்பிஎஸ்சி ரேஞ்சில் ரொம்ப இன்டெப்த்தாக ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியெல்லாம் இருக்காது. நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி கேள்விகள் கேட்குறாங்க, நூற்றி இருபதில் ஒரு இருபது கேள்விகள் வருதுன்னு வச்சுங்க, இருபதுமே ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். ரொம்ப பேசிக்கான சம்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ இதுதான் வந்து பெய்லீஃப்கான எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு அடுத்து வந்து நம்ம ஓஏ, வாட்ச்மேன், டிரைவரு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி படிக்கிறது அப்படின்ற மெத்தடை வந்து பார்த்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓஏ, ஓஏனா ஓஏ மட்டும் கிடையாது, ஓஏ, மசால்ச்சி, வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன், டிரைவரு இதற்கான ஒரு சிலபஸ் தான். சேம் உங்களுக்கு இதே சேம் சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி எக்ஸ்ட்ரா வந்து எதுவும் கொடுக்கல. ஒன்று தமிழ் வழி தகுதி தேர்வு, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது மதிப்பெண்கள் படிக்கணும். அதுக்கடுத்து பொது அறிவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பகுதி ஆளை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அங்கே வந்து பத்தாம் வகுப்பு வரையும் படிச்சீங்க, இங்கே வந்து எட்டாம் வகுப்பு வரையும் படிக்க போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி ஆணு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன், அவ்வளோதான். அடிப்படை கணித திறன்னா என்ன? கூட்டல் கணக்கு, கழித்தல் கணக்கு, இவ்வளோதான் உங்களுக்கு. அதை தாண்டி பெருக்கல் மேபி வரலாம், பெருக்கல் வகுத்தல் கூட ரொம்ப ரேர். ஸோ இது மட்டும்தான் மேக்ஸ் அப்படின்னு பொறுத்தளவுக்கு. நடப்பு நிகழ்வு கரண்ட் அஃபேர்ஸ் வைப்பாங்க. அடுத்து வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள். ஸோ இதுதான் சிலபஸ். இங்கே எங்கே physics, chemistry, biology, history, I N M, polity, economics வருது அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. ஏன்னா நிறைய நண்பர்கள் எனக்கு ஃபிசிக்ஸ் கொடுங்க, கெமிஸ்ட்ரி கொடுங்க, நம்ம மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம், ஓகே, இதில் இருக்கிற சிலபஸை நம்ம கவர் பண்ணி மெட்டீரியலாக ப்ரொவைட் பண்ணுறோம். அதில் வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ் படிக்கணுமா கெமிஸ்ட்ரி படிக்கணுமான்னு மறுபடியும் சந்தேகம் கேட்குறீங்க. ஸோ தயவு செஞ்சு சிலபஸ் என்ன, நம்ம எதை படிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு படித்தால் மட்டும்தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நீங்கள் என்ன இவ்வளோ நாள் ஓகே இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருப்பீங்க. ஒரு சிலர் ஓஏக்கு அப்ளை பண்ணிட்டு சோசியல் சயின்ஸோ சயின்ஸோ மேக்ஸு கூட எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தவங்க விட்டுருங்க, இதுக்கு மேலேயாவது கரெக்டாக சிலபஸ் என்ன, நம்ம என்ன படிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. பெய்லீஃப்னா மட்டும்தான் அதெல்லாம் படிக்க போகிறீங்க. மற்றபடி டிரைவர் எக்ஸாமா, ஓஏவா, வாட்ச்மேனா, நைட் வாட்ச்மேனா, மசால்ச்சியா, மற்ற எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் சரி, எக்ஸாமினர், பெய்லீஃப், ரீடர், இதை தவிர நீங்கள் எந்த போஸ்டிங்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போக சிலபஸ் இதை தாண்டி மற்றது எதுவும் படிக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வேஸ்ட்டு தான். நீங்கள் ஓஏ போஸ்டிங்கோ மற்ற போஸ்டிங்கோ அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து வேறு ஏதாவது படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அது யூஸ்லெஸ், யூஸ்ஃபுல்லே கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. ஸோ நம்ம மெட்டீரியலில் இதை தான் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன், வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு, இந்த மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பிடிஎஃப் ஃபைலாக உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுறோம். இதுக்கு வந்து full and full paid pay பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தெரியல கான்டாக்ட் நம்பர், இதுதான் ஜிபே நம்பரும். இதில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்துருவோம். ஸோ இந்த ஃபைல்ஸ் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத நான் ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு டைம் பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிடிஎஃப், அதாவது வீட்டு பராமரிப்பு முறைகள் அதோட ஃபுல் சிலபஸ்மே கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுதான் அந்த பிடிஎஃப். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு அதை டிரைவில் போட்டு கொடுத்துருவோம். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்ற பிடிஎஃப் உள்ளே வந்து ஓப்பன் ஆகிடும். நாங்கள் டிரைவில் கொடுத்துருவோம். நீங்கள் இதை ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஓப்பன் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளரோட பணிகள், அடுத்து அலுவலகத்தை எப்படி பராமரிக்கிறது மற்றும் உபயோகப்படுத்துறது, அங்கே இருக்கிற பொருள்கள் எல்லாத்தையுமே நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற விஷயமும் வந்துடும். அடுத்து உணவு தயாரிப்பு, அதை வந்து பராமரிக்கிறது, சமைத்தல், உணவு தயாரிப்பு மற்றும் பராமரிப்பு, அங்கே வந்து மேலே வந்து சமைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப் அப்படின்றது கொடுத்துருவோம். அடுத்து சாலை பாதுகாப்பு. சாலை பாதுகாப்பு எதுக்கு அப்படின்னா டிரைவர் போஸ்டிங்க்கு. இப்போ நீங்கள் டிரைவிங்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சாலை பாதுகாப்பு ரெண்டையுமே விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் படிச்சுக்கலாம். அடுத்து வந்து தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு. ஸோ இந்த மாதிரி தான் பிடிஎஃப் ஃபைலை வந்து நம்ம உங்களுக்கு டோட்டலாக ஃபுல் சிலபஸ்மே கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருவோம். ஸோ இதுதான் சிலபஸ். உங்களுக்கு இதை தாண்டி நீங்கள் வந்து இப்போ ஒரு நான் இது ஹிஸ்ட்ரி படிச்சுக்கிட்டு போகணும், எக்கனாமிக்ஸ் படிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்றது கிடையாது. அதுவும் தெள்ள தெளிவாக சொல்லிட்டோம். பெய்லீஃப் ஜாபுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி எல்லாம் பாலிட்டி இதெல்லாம் பார்க்கணும். மற்றபடி எந்த ஜாபுக்குமே நீங்கள் எதையுமே பார்க்க தேவையில்ல. ஜஸ்ட்டு நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியலை மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா போதும். ஸோ மெட்டீரியல் தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஜிபே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ அடுத்து வந்து இந்த தேர்வுக்கு எந்த மாதிரி படிக்கலாம், எப்படி படித்தால் வந்து நம்மளால் வெற்றி பெற முடியும், எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற தகவல்களை பார்த்துருவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கலாம், எதை படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான முழுமையான விளக்கம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ் தான். ஏன்னா நான் இப்போ பேசிக்காக ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தமிழை ஃபுல் ஃபோக்கஸ்டு ஃபுல்லாக வந்து படிக்கணும். இப்போ நான் வந்து பெய்லீஃப்க்கு படிக்கிறேன் அப்படின்னா எக்ஸாமினர் ரீடர் பெய்லீஃப்க்கு அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். ஸோ அந்த தேர்வுக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு வரையும் இருக்கக்கூடிய தமிழ் அப்படின்றது மிக மிக முக்கியம். அதில் வந்து ஐம்பது மதிப்பெண்கள் அப்படின்றது உங்களுக்கு வரும். ஸோ ஐம்பது மதிப்பெண்கள் ஸ்கோரிங் மார்க்காகவும் வரும், ப்ளஸ் வந்துட்டு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாகவும் வரும். ரெண்டுமே சேர்ந்து அதில் வரும். அதனால் கம்பல்சரி நம்ம வந்து தமிழ் அப்படின்றத ஒமிட் பண்ண முடியாது. ஸோ டென்த்து வரையும் இருக்கிற தமிழை படிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்ட் பிக்கு வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ ஏன்னா அதில் வந்து எழுபது மார்க் வருது பார்ட் பியில். எல்லா டாபிக்ஸும் கவர் பண்ணீங்க அப்படின்னா எழுபது மார்க் அதில் சாரி அதில் வந்து நூற்றி இருபது மார்க்கு வரும் வரும். மொத்தமாக தமிழில் ஒரு ஐம்பது, மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபது மதிப்பெண்கள். தமிழ் ஐம்பதும் ஜிஎஸ்சில் வந்து ஜிஎஸ்சில் நூற்றி இருபது மதிப்பெண்களும் வரும். மொத்தமாக ரெண்டையும் கூட்டுனீங்க அப்படின்னா நூற்றி எழுபது மதிப்பெண்கள். ஸோ டோட்டலாக ஒன் செவன்ட்டி மார்க்கு வந்து எக்ஸாம் எழுதுவீங்க. தமிழை ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜிஎஸ், ஜிஎஸ்சில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேக்ஸ், மேக்ஸ் முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு, இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஐஎன்எம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதிலேருந்து கேள்விகள் அப்படின்றது நிறைய வரும். அதே போல் மெட்ராஸ் ஹைகோர்ட் பொறுத்தளவுக்கு சயின்ஸ்லேருந்து கேள்விகள் கொஞ்சம் அதிகப்படியாக கேட்குறாங்க. ஏன்னா நம்ம இதற்கு முன்னாடி நடந்த தேர்வுகளில் கூட பார்த்துருக்கோம், ஒரு முப்பது கேள்விகள் வரையும் சயின்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. அதனால் பொது அறிவியல் அப்படின்னு ஷார்ட்டாக முடிச்சிட்டாங்க. பட் ஆறு டு பத்தில் இருக்கிற சயின்ஸை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் அப்படின்றது எடுக்க முடியும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா பெய்லிஃபு இதுக்கு வந்து சொல்லிட்டோம். இதுக்கடுத்து ஓஏ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், மசால்ச்சி, வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன், டிரைவர், இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து நான் தேர்வு எழுத போகிறேன் அப்படின்னா கம்பல்சரி தமிழுக்கு இருக்கிற ஐம்பது மதிப்பெண்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து பார்ட்டு ஏல வந்து உங்களுக்கு வந்துடும். அடுத்து வந்து பார்ட்டு பியில் இன்னும் ஒரு ஐம்பது மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம இவ்வளோ நேரம் சிலபஸாக பார்த்தோம்ல, அதுதான். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா தமிழ் புக்ஸை மட்டும்தான் நீங்கள் வந்து புக்காக ஸ்கூல் புக்ஸை நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா அதை மட்டும்தான் நீங்கள் ரெஃபர் பண்ணணும். அதை தாண்டி வேறு எதையுமே கண்டிப்பாக ஸ்கூல் புக்கிலேருந்து உங்களால் கற்றுக்க முடியாது. மெட்டீரியலாக வாங்கினா மட்டும்தான் உங்களால் அந்த சிலபஸை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும், முழுமையாக கம்ப்ளீட் பண்ண முடியும். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் சிலபஸை கம்ப்ளீட், அதாவது நம்ம எதுவுமே தெரியாமல் போய் எழுதுறதுக்கு பதிலாக முழுமையாக சிலபஸை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு போய் எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வேலை கிடைக்கும். என்ன காரணத்தினால நான் இந்த தேர்வு வந்து இவ்வளோ ஈஸியாக இருக்கிறதுக்கான காரணமும் ஒன்று இருக்குது. ஏன்னா நம்மளுடைய டிஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் இங்கே போட்டி போட போகிறாங்க. எல்லாரும் வந்து இதே இடத்துல ஒரே இடத்துல போட்டி போட்டுக்கிட்டுலாம் இருக்க போகிறதில்ல. ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நபர்கள் மட்டும்தான் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போட்டி போடுவாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிற நபர்கள் மட்டும்தான். இப்போ நான் ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு டிஸ்ட்ரிக், நான் ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவன். அந்த கம்யூனிட்டியில் இருக்கிற அதர் டிஸ்ட்ரிக் பையன் எவனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய நல்லா படிக்கிறவனாக இருந்தாலும் அவன் வந்து நம்ம கூட போட்டி போட போகிறதில்ல. அவனுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ அப்படின்ற ரேஞ்சில் வரும். அப்போ அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நம்ம கம்யூனிட்டியில் இருக்கிற ஒரு நபர் தான் நமக்கு வந்து போட்டியான நபர். அதுவே பெண்களாக இருந்தால் கூட அவங்க போட்டியில் வரமாட்டாங்க. ஏன்னா விமனுக்கு தனியாக ரிசர்வேஷனே கொடுத்துட்டாங்க. ஸோ வெறும் நான் இப்போ ஆண்னா ஆண் போட்டியாளர் உங்களுடைய கம்யூனிட்டியில் உங்களோட கேஸ்டில் அதில் கரெக்டாக பர்டிகுலராக வர நபர் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு போட்டியாளராக கருதப்படுவாங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஒரு வேகன் இருக்குன்னா மினிமம் ஒரு ரெண்டு பேர் அல்லது ஒரு மூணு பேர் தான் அந்த இடத்துல போட்டியே போட போகிறீங்க. இதுதான் உண்மை. ஏன்னா நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு டிஎன்பிஎஸ்சி எழுதி இருபது லட்சம் பேரில் நான் முட்டி மோதி வேலை வாங்க போகிறதுக்கு பதிலாக ரெண்டு பேரோ ஒரு மூணு பேர்கிட்டயோ போட்டி போட்டு நீங்கள் அதில் முத ஆளாக வந்துட்டீங்கன்னா வேலை உங்களுக்கு. ஸோ இதுதான் கான்செப்ட், சிம்பிள் லாஜிக். இதுதான் ஸோ அதனால தான் சொல்கிறேன், அந்த ரெண்டு பேரை உங்களால் முந்த முடியல, என்னால் அவனை விட கொஞ்சம் அதிகமாக மார்க் வாங்க முடியல அப்படின்னு பின்னாடி வருத்தப்படாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மதிப்பெண்கள் அப்படின்றது கிடைக்கும். அதே போல் தேர்வில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா தேர்வில் நீங்கள் எவ்வளோ ஹை மார்க் வாங்குறீங்களோ அது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நீங்கள் வந்து அடுத்த இன்டர்வியூலையோ ப்ராக்டிக்கல்லையோ வந்து கொஞ்சம் கம்மியான ஒரு அஞ்சு மார்க் உங்களுக்கு கம்மியாக போடுறாங்க அப்படின்னாலும் தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. இப்போது கட் ஆஃப் ஒன்றும் இல்லை, கட் ஆஃப் ஒரு நாற்பது கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு ஒரு நாற்பது மார்க் வந்து கட் ஆஃப் வருது அப்படின்னா கரெக்டாக நீங்கள் வந்து நாற்பதில் போய் நிற்க வேணாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் இப்போ ஒரு ஒரு வேக்கண்ட்டுக்கு ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மூணாவது ஆள் நீங்கள் தான். அதனால தான் நாற்பது கட் ஆஃப் வச்சுருக்காங்க அப்படின்னு அர்த்தம். கரெக்டாக அந்த மூணாவது ஆளோட நிறுத்தியிருக்காங்க, கட் ஆஃப் நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து ஒரு நாற்பது கட் ஆஃப் வருதுன்னா நான் ஒரு என்னுடைய மார்க் வந்து ஒரு எழுபது எண்பது அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த வேலை கன்ஃபார்ம் உங்களுக்கு தான். ஏன்னா மீதி இருக்கிற ரெண்டு பேருமே இப்போ ஒன் is to three தான் அப்படின்ற மாதிரி தான் கூப்பிடுவாங்க. இப்போ இன்டர்வியூக்கு போகிற இன்டர்வியூ சமயத்துலலாம் அப்படி தான் வரும். ஸோ அப்போது வந்து நீங்கள் உங்களுடைய கட் ஆஃபை விட நீங்கள் மார்க் அதிகமாக இருந்தீங்கனாலே உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால தான் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் தேர்வில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் அதிகமான மதிப்பெண்கள் அப்படின்றது எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான் இருபது லட்சம் பேரோட போட்டி போட்டு ஜெயிக்கிறதுக்கு பதிலாக இரண்டு நபர்கள் அல்லது மூன்று நபர்கள்கிட்ட போட்டி போட்டு நீங்கள் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ அதனால தான் சொல்கிறோம், தயவு செஞ்சு சொல்கிறோம், உங்களுக்கு அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. கண்டிப்பாக ஈஸியாக அடிச்சுட்டு வேலை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதுவும் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கு வேலை அப்படின்றது இருக்கும். இதை தாண்டி வேறு எங்கேயாவது வேறு எங்கேயாவது வேலை போடுறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இப்போ நான் வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட், நான் தஞ்சாவூர்லேயோ திருச்சியிலையோ அப்ளை பண்ணியிருக்கேன், இல்லை கோயம்புத்தூரில் அப்ளை பண்ணியிருக்கேன், இல்லை மதுரையில் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து மதுரையிலையும் திருச்சியிலையும் கோயம்புத்தூர்லேயும் ஜாப் போடுவாங்க. இல்லை நான் கரூர் டிஸ்ட்ரிக்ட், நான் கரூரில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா நம்ம எங்கே அப்ளை பண்ணுறோமோ அங்கே தான் உங்களுடைய வேலை அப்படின்றது இருக்கும். நான் இப்போ தெரியாமல் நான் திருச்சியில் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு மறுபடியும் கரூர்லேயே போடுவாங்களா, என் சொந்த டிஸ்ட்ரிக்டில் போடுவாங்களான்னா போட மாட்டாங்க. நீங்கள் எங்கே அப்ளை பண்ணீங்களோ அங்கே தான் போடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ண டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இன்னும் நம்மளோட சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வேலை செய்கிறோம் அப்படின்னா அது இன்னும் வந்து பெனிஃபிட். ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப், அதாவது இப்போ நீங்கள் குரூப் ஃபோரு குரூப் டூவை எழுதி பாஸ் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு உங்கள் சொந்த டிஸ்ட்ரிக்டில் வேலை போடுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். பட் இந்த ஜாபில் வந்து நீங்கள் ஆல்ரெடி, அதாவது தேர்வுக்கு முன்னாடியே நீங்கள் எங்கே வேலை செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது நீங்களே சூஸ் பண்ணிட்டீங்க, அதுதான் உண்மை. இப்போ வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் இப்போ வேலைக்கு எந்த டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணீங்களோ அங்கே தான் உங்களுக்கு வந்து ஜாபும் கன்ஃபார்மாக இருக்கும். அதாவது தேர்வுக்கு எங்கே சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அங்கே தான் வேலையும் இருக்கும். ஸோ அதனால் குரூப் ஃபோரு குரூப் டூ கூட யாராலையுமே எந்த கேண்டிடேட்டாலுமே எனக்கு இந்த டிஸ்ட்ரிக் வேணும் அப்படின்னு சூஸ் பண்ண முடியாது. பட் நம்ம தேர்வுக்கு முன்னாடியே எனக்கு இந்த டிஸ்ட்ரிக் தான் வேணும் அப்படின்னு சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது அப்படியே லைனாக வருஷ கட்டி நின்றுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எப்பயாவது வரும், அதை நம்ம தான் கெட்டியாக பிடிச்சி முன்னேறி போகணும். ஏன்னா கடந்த வருடம் ஓஏக்கு அப்ளை பண்ணி நிறைய நபர்கள் ஒரு thirty three thirty four thirty five அந்த ரேஞ்சில் ரிஜெக்ட் ஆன நபர்கள் எல்லாருமே இப்போ கால் பண்ணிவிட்டு, சார் எனக்கு எலிஜிபிள் இல்லையா, என்னால் அப்ளை பண்ண முடியல, நெட்வொர்க் இஷ்யூ ஆகிடுது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டில் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்தப்போ ஏஜ் பார் அப்படின்னு நிறைய பேர் காமிச்சு, அந்த ஏஜ் பாரில் நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியாமல் கடைசி வரையும் இருந்தாங்க. அது வந்து உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் சொல்கிறோம். ஏன்னா நமக்கு கரெக்டாக அந்த ஒரு ஏஜ் லிமிட்டோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளால் அப்ளை பண்ண முடியாமல் கூட போகலாம், நமக்கும் சர்வர் இஷ்யூ வரலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ச சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணிட்டோம் நம்மளோட அப்ளிகேஷனை, தேர்வுக்கு தயாராக இருக்கிறோம். அந்த தேர்வை நல்ல முறையில் எழுதி நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தோட படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்வில் ஈஸியாக வெற்றி பெறலாம் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இது சம்மந்தமாக நம்ம வேறு ஏதாவது விஷயங்கள் பேசாமல் விட்டுருக்கோம் அப்படின்னாலும் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் எந்த ஸ்டாண்டர்ட் வரையும் படிச்சிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வாங்கியிருக்கீங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.